பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி உங்கள் மேலே அவர் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறார் அப்படிங்கிறத அவர் வெளிப்படுத்துகிறார். செப்பனியா புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தை பாருங்கள். உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், அவர் வல்லமை உள்ளவர், அவர் இரட்சிப்பார், அவர் உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து தம்முடைய அன்பின் நிமித்தம் அமர்ந்திருப்பார், அவர் உன் பேரில் கம்பீரமாய் களி கூறுவார். பல நேரங்களில் தேவனுடைய பிள்ளைகள் ஒரு சில போராட்டங்கள், பிரச்சனைகள் மத்தியில் கடந்து போகும்பொழுது, வியாதியின் படுக்கையில் இருக்கும் பொழுது, அல்லது ஒரு நெருக்கடிகள், ஜபங்கள் கேட்கப்படலை, எதிர்பார்த்த அற்புதங்கள் இன்னும் நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு வரும்பொழுது இருதயத்தில் சோர்வு வந்து மனதில் பல குழப்பங்கள், பல கேள்விகள் எழும்பி விடுகிறது. அந்த நேரத்தில் தேவன் என்னோடு கூட இருக்கிறாரா, அல்லது வந்து தேவனுக்கு வல்லமை இருக்கிறதா, சிலர் வந்து கர்த்தருக்கு கண்கள் இருக்கிறதா, காது இருக்கிறதான்னு கூட கேட்டு விடுவாங்க. ஏன்னாக்கா அவங்களுடைய நெருக்கடி, அவங்களுடைய போராட்டங்கள், பிரச்சனைகள் அந்த மாதிரி. என்னை இந்த வியாதியிலிருந்து விடுதலை ஆக்குவாரா, இந்த பிரச்சனையிலிருந்து என்னை காப்பாற்றுவாரா அப்படின்ற கேள்விகள் எழும்பி விடுகிறது. அல்லது தேவன் என் மேலே அன்பாக இருக்கிறாரா, என் மேலே கோபமாக இருக்கிறாரா, என்னை கைவிட்டுட்டாரா என்று சொல்லி அநேக கேள்விகளினால் குழம்பி விடுவார்கள். இன்றைக்கு ஒருவேளை நீங்கள் கடந்து போகக்கூடிய ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலையின் மத்தியில் அப்படியாக மனம் சோர்ந்து இந்த கேள்விகள் எழும்பி இருக்குன்னு சொன்னாக்கா, கர்த்தர் இன்றைக்கு தம்முடைய வசனத்தை உங்களை நோக்கி தான் அவர் அனுப்புகிறார். உங்களை அவர் தேற்றுகிறார், உங்களை அவர் பலப்படுத்துகிறார். உங்களோடு கூட இருக்கக்கூடிய அந்த உறவை குறித்து நான்கு சத்தியத்தை சொல்லி உங்களை அவர் பலப்படுத்த விரும்புகிறார். அந்த வசனத்தில் முதலாவது சொல்லப்பட்டிருக்கிறது, உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார் என்று சொல்லி. என்றைக்கு நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ரட்சிக்கப்பட்டீர்களோ அன்றைக்கே அவர் உங்களோடு கூட இருக்கும்படிக்காக என்றென்றைக்கமாக வந்துவிட்டார். பரிசுத்த ஆவியானவருடைய ஆலயமாக நீங்கள் ஆக்கப்பட்டு தேவன் எனக்குள்ளாக என்றென்றைக்குமாய் தங்கி இருக்கக்கூடிய மகிமையான ஒரு அனுபவத்தை அனுபவிக்கிறது தான் அந்த கிறிஸ்தவ வாழ்க்கை. ஆகையினால் எந்த சூழ்நிலையிலும் அவர் உங்களை விட்டு விலகவே மாட்டார், உங்களை கைவிடவே மாட்டார். நீங்கள் எந்த நெருக்கடியின் பாதையில், மரண இருளின் பள்ளத்தாக்கில் அல்லது அக்கினியின் போல ஒரு சூழ்நிலையில் நீங்கள் கடந்து போனாலும் அவைகளெல்லாம் தேவன் உங்களோடு கூட இல்லை என்கிறதுனால உண்டான சூழ்நிலைகள் கிடையாது. மாறாக அந்த சூழ்நிலைகளின் மத்தியிலையும் அவர் உங்களோடு கூட இருக்கிறார் அப்படிங்கிறதை காண்பித்து ஒரு சேதமும் இல்லாமல் உங்களை விடுவிக்க தேவனாக அவர் இருக்கிறார். இந்த சத்தியத்தை நம்ம விசுவாசிக்கும் பொழுது நீங்கள் கடந்து போகக்கூடிய எந்த ஒரு உபத்திரவ பாதையாக இருந்தாலும் சரி, சங்கீதக்காரன் தாவீதை போல் நீங்கள் சொல்லுவீங்க, மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்பட மாட்டேன், தேவரீர் என்னோடு கூட நீர் இருக்கிறீர் என்று சொல்லி.
அப்போ அவருடைய வார்த்தையை நம்ம வாசித்து நம்முடைய இருதயத்தில் அவருடைய வார்த்தையினால் நம்ம நிரப்பி இருக்கும் பொழுது உங்களால் நிச்சயமாக சொல்ல முடியும், தேவன் என்னோடு கூட இருக்கிறார், அவருடைய வார்த்தை என்னை தேற்றுகிறது, அவருடைய வாக்குத்தத்தங்கள் என்னை பலப்படுத்துகிறது, ஆகையினால் கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் என்ற நிச்சயமுடையவர்களாக நீங்களும் இருப்பீர்கள். ரெண்டாவதாக, அந்த கர்த்தர் வல்லமை உடையவராக இருக்கிறார் என்பதாக. என்னோடு கூட இருக்கிறவர் எப்படிப்பட்டவர்? வல்லமை உடைய தேவனாக இருக்கிறார். உலகத்தில் இருக்கிறவனை பார்க்கிலும் என்னோடு கூட இருக்கிறவர் அவர் பெரியவர், அவர் அற்புதங்களை செய்கிறவர், அவர் சர்வ வல்லமை உடைய தேவன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்த பொழுது அவர் சொன்னார், வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லிட்டு, அந்த கர்த்தர் தான் உங்களுடைய வாழ்க்கை படகுல அவர் உங்களோடு கூட அவர் இருக்கிறார். உங்களுக்கு விரோதமாக எழும்பக்கூடிய காற்றையும் புயலையும் அடக்கி அமைதலாக்க வல்லமை உடையவர் உங்களோடு கூட இருக்கிறார். ஆகையினால் நான் பயப்பட தேவையில்லை. ஜெபத்தில் அவரை நோக்கி கூப்பிட்டால் போதும், அவர் உங்களுக்காக எழுந்தருளுகிற தேவனாக இருக்கிறார். உங்களுக்கு விரோதமாக சத்துருடைய கிரியைகள் செயல்படலாம், அல்லது மனுஷர்கள் எழும்பி போராடலாம், அல்லது ஒரு சில தடைகளை நீங்கள் சந்தித்து கொண்டிருக்கலாம். இல்லை, என் தேவன் வல்லமை உடையவர், இந்த போராட்டங்கள், இந்த பிரச்சனைகள் எல்லாவற்றையும் அவர் அடக்கி போடுவார் அப்படிங்கிற அந்த விசுவாசம் உங்களுக்குள்ளே வந்துவிடும். மூன்றாவது முக்கியமாக அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் ரட்சிப்பார். என்னோடு கூட இருக்கிற தேவன் வல்லமை உடையவர், அவர் என்னை ரட்சிக்கிற தேவனாக இருக்கிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ரட்சிக்கிறார்னு சொல்லும் பொழுது ரொம்ப ஒரு குறைந்த அளவில் தான் அதை புரிந்து கொள்வார்கள். அதாவது பாவ மன்னிப்பு கொடுத்துட்டாரு, தேவனுடைய பிள்ளையாக ஆக்கி விட்டுட்டாரு, அவ்வளோ தரம் தான் என்கிறது போல இல்லை. அவர் ரட்சிக்கிறார் என்ற அந்த வார்த்தையில என்னை விடுவிப்பார், என்னை தப்புவிப்பார், என்னை தாங்குவார், என்னை சுமப்பார், என்னை சுகமாக்குவார், என்னை காப்பாற்றுவார் என்ற எல்லா அர்த்தமும் அதில் அடங்கி இருக்கிறது. மாத்திரம் கிடையாது, அருமை இரட்சகர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் ரட்சித்துட்டு பாதியில் உங்களை விட்டுட்டு போயிட மாட்டார். அவர் முற்றும் முடிய ரட்சிக்க வல்லமையுடைய தேவனாக இருக்கிறார். இன்றைக்கு நீங்கள் கடந்து போகிற இந்த சூழ்நிலையில நிச்சயமாக உங்களை அவர் ரட்சிப்பார். நான்காவதாக அந்த வார்த்தையில கர்த்தர் உங்கள் மேலே மகிழ்ந்து களி கூறுகிறார், உங்கள் மேலே அவர் அன்பை வைத்திருக்கிறார், உங்கள் பேரில் கம்பீரமாய் களி கூறுகிறாராம் என்று சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்னாக்கா, அந்த உபத்திரவத்தின் மத்தியில் போய்விடும் பொழுது கர்த்தர் என்ன அன்பு செய்கிறாரா, என் மேலே கோபமாக இருக்கிறாரா, எனக்கு ஏதோ தண்டனையை கொடுத்து கொண்டிருக்கிறாருங்கிறது போலெல்லாம் மனம் குழம்பிவிடும். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், இல்லை, நான் உன் பேரில் மகிழ்ந்து களி கூறுகிறேன். அவர் உங்களை அன்பு செய்கிறார் அப்படிங்கிறத சொல்லும்படிக்காகத்தான் இந்த வார்த்தையை உங்களை கேட்க பண்ணுகிறார். ஆகினால நீங்கள் சோர்ந்து போகாதீங்க, நீங்கள் தளர்ந்து போகாதீங்க. தேவன் உங்கள் மேலே அன்பாக இருக்கிறார். உங்களை குறித்து அவர் சந்தோஷமாக கம்பீரமாக அவர் களி கூறுகிறார். அப்படின்னு சொன்னால் நான் என்ன செய்ய வேண்டும் சொன்னாக்கா, அவர் என்னுடைய சத்துருக்களை என்னுடைய பாதைகளை விட்டு நீக்கி போட்டு விட்டார்னு சொல்லிட்டு கம்பீரமாக அவரை துதிங்க, அவரை பாடி மகிழ்ந்து களி கூறுங்க. இந்த நான்கு காரியங்களையும் நீங்கள் அனுபவிக்க முடியும். என் தேவன் என்னோடு கூட இருக்கிறார், அவர் வல்லமை உடையவர், அவர் என்னை கண்டிப்பாக ரட்சிப்பார், அவர் என் பேரில் மகிழ்ந்து களி கூறுகிறார் என்று சொல்லி நீங்களும் அதை அனுபவிப்பீர்கள். விசுவாசிக்கிறீங்களா? இணைந்து ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இன்றைக்கு இந்த வார்த்தைகளை அனுப்பி உம்முடைய பிள்ளைகளை நீர் தேற்றுகிறதற்காக, பலப்படுத்துகிறதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இன்றைக்கே விடுதலையை அவர்கள் காண்பார்களாக, இன்றைக்கே மகிழ்ந்து களி கூறும்படிக்கு செய்வீராக. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமேன்.